Nool kaanchi நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நாம் தொடர்ச்சியாகவே கம்பராமாயணத்திலே ஆற்று படலம் குறித்து தொடர்ந்து பேசி வருகிறோம். சென்ற அமர்விலே அந்த கம்பனுடைய பாடலான அந்த கதவின் முட்டி மள்ளர் கையெடுத்து ஆர்ப்ப என்பதனுடைய தொடர்ச்சியாக இன்றும் பேச இருக்கின்றோம். அந்த வகையிலே அந்த களிறு யானை குறித்த பல பாடல்கள் சங்க இலக்கியத்திலே உண்டு. அதை நாம் ஏற்கனவே வந்து நாஞ்சில் வள்ளுவனை போற்றி ஔவையார் பாடிய பாடலையும் நாம் வந்து சென்ற அமர்விலே பார்த்தோம். அதை போலவே கம்பன் வந்து அந்த ஆற்று படத்திலே இதற்கு முன்பாகவே வந்து அந்த யானையை பற்றி வந்து அந்த யானையும் சரை நதியையும் பற்றி ஒப்பிட்டிருப்பான். எப்படி என்றால் வந்து அந்த யா சரை நதி வந்து கடல் மீது போர் தொடுப்பது போன்று யானைகளும் வந்து போர் தொடுக்கின்ற காட்சியை வந்து அங்கே கம்பன் சொல்லி இருப்பான். அந்த கம்பனுடைய பாடல் வரிகள் பனை முக களிறு பல்மாக்களோடு அணி வகுத்து என ஈர்த்து இறைத்து ஆர்த்து மணி உடை கொடி தோன்ற வந்து ஊன்றலின் புணரி மேல் பொறுவது போன்றதே என்று அந்த இறுதி வரியை முடிப்பான். இங்கே அந்த அகலமான முகத்தை உடைய யானைகள் அங்கே வந்து அந்த யானைகள் தன்னோடு கூட பல்வேறு விதமான விலங்குகளையும் அழைத்து கொண்டு அந்த யானைகள் அப்படி அந்த களத்திலே வருகின்ற பொழுது அங்கே அந்த ஈர்த்து இறைத்து ஆர்த்து என்பது போல அந்த போர்க்களத்திலே வந்து அப்படி ஒரு ஆரவாரம் செய்கின்ற காட்சியும், அதை போலவே சரயு எப்படி அங்கே தன்னுடைய வெள்ளத்தில் வருகையின் போது எப்படி அந்த கொடிகளை எல்லாம் இழுத்து வருமோ அதை போலவே அந்த யானையும் தன் அந்த கொடிகளை எல்லாம் கொண்டு வருகிறது. இந்த காட்சியை சொல்லுகின்ற பொழுது அந்த சரயு நதி எப்படி அந்த கடல் மீது போர் தொடுப்பது போல அந்த யானை வந்து களத்திலே அந்த போர் புகுகின்ற காட்சியும் வந்து அங்கே கம்பன் விளக்கி இருப்பான். அதை போலவே களிறு என்கின்ற சொல்லை நாம் நினைக்கின்ற பொழுதே நாம் ஏற்கனவே வந்து அந்த கண்ணனையும் சரை நதியையும் கம்பன் ஒப்பிட்டிருப்பான். ஏனென்றால் வந்து கம்பராமாயணம் என்பதே ஒரு வைணவ காப்பியமாகும். எனவே அந்த கம்பனுடைய பார்வையிலே அந்த சரை நதி கூட அவனுக்கு கண்ணனாகவே அங்கே காட்சி தருகிறது. எனவே அவனுடைய கம்பன் தன்னுடைய கம்பராமாயணத்திலே அந்த பாயிரத்திற்கு பின்னர் அந்த அவை அடக்கத்தில் கூட அவன் தொடக்கமாகவே சொல்லியிருப்பான்.
அந்த பாடல் வரிகள்: பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்குபு புக்கென ஆசை பற்றி அறையலுற்றேன் இக்காசியில் கொற்றத்து ராமன் கதை அரோ என்று முடிப்பான். அதாவது ஓசை பெற்று உயர் பாற்கடல் உற்று ஒரு பூசை முற்றவும் நக்குபு புக்கென ஆசை பற்றி அறையலுற்றேன் இக்காசியில் கொற்றத்து ராமன் கதை அரோ என்பான். அதாவது பரந்து விரிந்த ஒரு பாற்கடல், அந்த பாற்கடலிலே அந்த ஆதிசேடன் என்கின்ற பாம்பனையின் மீது பள்ளி கொண்டவன் பரந்தாமன். எனவே அந்த பாற்கடலை ஒரு எப்படி ஒரு சிறு பூசை, ஒரு பூனை அந்த பாற்கடல் முழுவதுமே தன்னுடைய நாக்கால் நக்கி அதை முற்றாக முழுவதும் குடித்து விட வேண்டும் என்று ஆசைப்பட்டது போல இந்த காசியில் கொற்றத்து ராமன் கதையை, அதாவது இந்த குற்றமற்ற ராமனுடைய கதையை நான் பாட வந்தேன் என்று கம்பன் தன்னை அந்த ஒரு சிறு பூசைக்கு பூனைக்கு ஒப்பிட்டு பாடியிருப்பார். ஏன்னா வைணவ காப்பியம், அதனால் தான் அவன் அங்கே சொல்கின்றான், பாற்கடல் என்கின்றான், பாம்பனை என்கின்றான், பாம்பனை மீது பள்ளி கொண்ட பரந்தாமன் என்கின்றான். எனவே தான் அந்த சரயு நதி கூட அவனுக்கு வந்து கண்ணன் எப்படி ஆயர் குல பெண்களுடைய வீட்டுகளிலே புகுந்து வெண்ணெயை திருடியதையும் அதை போன்று அவன் சரயு நதியும் கூட வந்து கண்ணனாகவே வந்து கம்பனுக்கு வந்து காட்சி தருகிறது. இதை எப்படி வந்து அங்கே அந்த வடமதுரையிலே மதுராபுரியிலே வந்து கண்ணனே எனக்கு கணவனாக வர வேண்டும் என்று அவர்கள் விரதம் நோன்பு இருந்ததை போலவே இங்கே நம்முடைய தமிழ்நாட்டிலே திருவில்லிபுத்தூரிலே வந்து ஆண்டாளுமே அந்த கண்ணனே எனக்கு வந்து கணவனாக வர வேண்டும் என்று அவள் மார்கழி திங்கள் முழுக்க அவள் வந்து நோன்பு இருந்தாள். ஆனால் நோன்பு இருந்த பிறகும் கூட வந்து அவன் கண்ணன் வந்து அவளுக்கு காட்சி தரவே இல்லை. எனவே வந்து மன்மதனை பார்த்து அவள் கேட்கின்றாள், மானிடவர்க்கென்று பேச்சுப்படின் பேச்சுப்படில் வாழாகில்லேன் கண்டாய் மன்மதனே என்று சொல்கின்றாய். மன்மதனே, காமவேளே, நீ நீ மானிடவர்க்கென்று ஆண்டாளே நீ வந்து அவனை மானிடனைத்தான் நீ வந்து மணம் முடிக்க வேண்டும் என்று சொன்னால் நான் தாங்கிக் கொள்ள மாட்டேன். நான் மானிடன் மனிதன் எவரையுமே நான் வந்து திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். நான் திருமணம் செய்து கொண்டால் நான் மனத்திலே வரித்திருக்கின்ற நான் யார் யாரை நோக்கி வந்து யாரை நினைத்து நான் வந்து நோன்பு இருக்கின்றோனோ அந்த கண்ணனை மட்டுமே நான் வந்து மணப்பேன் என்று உறுதியோடு வந்து மன்மதனை பார்த்து சொல்கின்றாள். அதன் பிறகும் கூட வந்து அவ காமவேளிடம் சொல்லிய பிறகும் கூட வந்து அந்த கண்ணன் இவர்களுக்கு காட்சி அளிக்க காணோம் என்கின்ற கவலையிலே அங்கே இருக்கின்ற அந்த தோட்டத்திலே நந்தவனத்திலே இருக்கின்ற குயிலை அழைத்து, குயிலே நீயாவது சென்று என்னுடைய நிலையை வந்து கண்ணனுக்கு எடுத்து சொல் என்று சொன்ன பிறகும் கூட அங்கே கண்ணன் வருவதாக தெரியவில்லை. எனவே கண்ணன் அதன் பிறகு இவள் வந்து அந்த கண்ணனையே நினைத்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அங்கே வந்து ஒரு கனா இவளுக்கு யாரை உள்ளத்திலே உள்ளம் நிறைய வைத்திருக்கின்றாளோ அந்த கண்ணனே வந்து கனவிலே வருகின்றான். அதை வந்து அந்த கனவை தன்னுடைய தோழியிடமே ஆண்டாள் சொல்லுகின்றாள். அது நாச்சியார் திருமொழி என்று திவ்ய திவ்ய பிரபந்தத்திலே அந்த வாரணம் ஆயிரம் என்கின்ற தலைப்பிலே ஒரு பத்து பாடல் அருமையான தமிழ் முத்துக்கள் உண்டு. அந்த பாடல் ஆண்டாள் பாடுகின்ற பொழுதே வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாரண நம்பி நடக்கின்றான் என்று எதிர் நின்று பூரண பொற்குடம் வைத்து புறமெங்கும் தோரணங்கள் நாட்ட கனா கண்டேன் தோழி என்று தன்னுடைய தோழியிடம் சொல்கின்றாள். அதாவது அங்கே திருமால் வருகின்றாராம். அவர் ஆயிரம் யானைகள் சூழ, அந்த ஆயிரம் வாரணம் சூழ அவர் வருகின்றார். அவர் வருகின்ற பொழுதே அவரை எதிர்கொண்டு அழைப்பதற்கு வரவேற்பதற்காகவே வந்து அங்கே தங்கத்திலால் ஆகி வந்து பொற்குடங்களை எல்லாம் வைத்து அதை போலவே அவன் வருகின்ற வீதியெல்லாம் தெருவெல்லாம் வந்து தோரணங்கள் நாட்ட கனா கண்டேன் தோழி, அவர் வந்து என்னை மணமுடிப்பது போல் நான் கனா கண்டேன் தோழி என்கின்ற கனவையும் தன்னிடம் தோழியிடம் சொல்லுகின்றாள். அந்த தோழியிடம் சொன்ன பிறகு அதன் பிறகு கண்ணனைத்தான் நான் மணப்பேன் என்று ஆண்டாள் சொன்ன பிறகு வந்து கண்ணனும் கூட வந்து இவருடைய வளர்ப்பு தந்தையாகிய அந்த பெரியாழ்வாரிடம் வந்து சொன்ன சொல்லு சொல்லுகின்றார் இதையே. எனவே அந்த பெரியாழ்வாருடைய கனவிலும் வந்து நான் உன்னுடைய வளர்ப்பு மகளாகி வந்து ஆண்டாளையே நான் மணமுடிப்பேன் என்று சொல்லி அதன் பிறகு அங்கே இன்னும் நிறைய உண்டு, அந்த சூடி கொடுத்த நாச்சியார் என்கின்ற இதெல்லாம் உண்டு. எனவே வந்து கடைசியாக வந்து இவர் திருவரங்கத்திற்கு வந்து பெரியாழ்வார் அழைத்து சென்று அங்கே திருவரங்கத்திலே வந்து திருமாலுடன் கலந்ததாக வந்து அந்த திவ்ய பிரபந்தம் சொல்லுகின்றது. எனவே இங்கே சொல்கின்ற பொழுதே அந்த நாம் ஏற்கனவே மீண்டும் சங்க இலக்கியத்திற்கு வருவோம். அந்த களிறு என்கின்ற சொல் கூட அந்த கபிலர் ஒரு பாடலை பாடுவார். அதாவது வையாவி கோப்பெரும் பேகனை போற்றி பாடுகின்ற பாடல். அதாவது மடத்தலை மாமையில் பனிக்கும் என்று அருளி படாம் ஈத்த கெடா நல்லிசை கடா களிறு கடற்கால் பேகை என்று முடிப்பார். அதாவது வையாவி கோப்பெரும் பேகன் வந்து அவன் அங்கே ஒரு உலா செல்கின்ற பொழுது ஒரு கார் காலத்திலே வந்து அங்கே ஒரு மயில் வந்து குளிரால் வந்து நடுங்கி கொண்டிருக்கின்றதை பார்த்த உடனேயே இவன் தான் போர்த்தி இருந்த அந்த போர்வையை வந்து அதற்கு அதை எடுத்து அந்த மயிலுக்கு வந்து போர்த்தி விடுகின்றதை இதை வந்து கொடை மடம் என்று சொல்வார்கள்.
அதாவது என்ன, ஒரு மயில் வந்து நடுங்கிறது என்று சொல்லி தான் போர்த்தி இருந்த போர்வையை போர்த்தி விடு விட்டிருக்கின்றானே, இதைத்தான் கொடை மடம் என்பார்கள். எப்படி வந்து நாஞ்சில் வள்ளுவன் வந்து ஔவையாரும் அவரை சார்ந்த விரலியர்களும் வந்து எங்களுக்கு உண்பதற்கு அரிசி தா என்று சொன்ன உடனே எப்படி ஒரு பெருங்களிறை யானையை வந்து அவன் நாஞ்சில் வள்ளுவன் தந்தது போல வந்து இங்கே வந்து தன்னுடைய போர்வையை வந்து மயில் குளிரால் நடுங்கிறது என்று சொல்லி அங்கே அந்த வையாவி கோப்பெரும் பேகனும் வந்து கொடை தருகின்றான். எனவே இவன் கொடையில் தருவதில் தான் வந்து ஒரு மடமை உடையவனே தவிர யாராவது வந்து வேற்று நாட்டு படை மன்னர்களோ குறுநில மன்னர்களோ இவனிடம் போர் செய்ய முன்வந்தால் இவன் அங்கே வீரத்தோடு போர் புரிந்து அவர்களை விரட்டி விடுவான். எனவே கொடைமடம் மட்டுமே இவனுக்கு உரியது. எனவே வந்து அந்த படை மரம் இவன் வந்து மிகுதியாக உடையவன் என்று சொல்லி அவனும் கூட இந்த கடா களிறு என்கின்ற சொல் கூட, அந்த கடா களிறு என்கின்ற கூட வந்து அந்த மத யானைகளெல்லாம் உடைய படையை உடையவன், அதை போலவே குதிரைகளையும் உடையவன் என்று அங்கே அந்த கபிலர் வந்து அந்த பாடலை பாடியிருப்பார் என்று சொல்லி, எனவே யானைகள் எப்படி வந்து கம்பன் வந்து சரை நதியை வந்து யானைக்கு ஒப்பிட்டு சொல்கின்றதை அவன் சொல்லுகின்ற பொழுதே நமக்கும் சங்க இலக்கிய காட்சிகள் நினைவுக்கு வந்தன என்று சொல்லி இந்த அளவிலே இப்போதைக்கு முடிக்கிறேன். மீண்டும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.